சவுலின் குமாரத்தி, தாவீதின் வார்த்தைக்கு செவி கூடாமல் அந்த சவுலின் குமாரத்தி மனைவி, சவுல் தாவீது மனைவி இருந்த காரணத்தினால அவன் அந்த அம்மாவுக்கு குழந்தை பெறாதவருக்கு மலடியாக்க மலடியாக்கிறார் மலடியாக்கினேன் என்று கடவுள் சொல்லுகிறார். அதாவது ஒரு குழந்தை பிறப்பு கடவுள் கையில் தான் இருக்குது. மலடியாவதும் பிள்ளை பெறுவதும் கடவுள் கையில் தான் இருக்கிறது. நீங்க தான் இயற்கை செயற்கைன்னு சொல்லாதீங்க. கடவுள் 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 தான். உனக்கு எதுவும் நேரிடாதவாறு என் குமாரனோடு சந்தோஷம் சமாதானத்தோடு வாழ உன் நாளை நீட்டித்தும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். என் மனைவிக்கு தாவீதின், என்ன தாவீதா கடவுள் நினைக்கிறாரு, தாவீதின் மனைவி சவுலின் குமாரத்திக்கு நே மலடியாக்குற மாதிரி உனக்கு மலடியாக்காம மூணு குழந்தை கொடுத்துருக்கிற, என் மகனோடு சந்தோஷம் சமாதானத்தோட ஒரு நாளை நீட்டித்து கொடுத்து கொடுத்துருக்கிறேன். என்னோட சமாதானமானத்தான் என் மனைவி நாளை நீட்டித்து கொடுத்து கொடுக்குறார். இதை தேவனாய் கர்த்தர் கடவுள் என்ன சொன்ன, என் மனைவியோட சொன்ன தீர்க்க தரிசனம் முக்கியமா சொன்னது, ஒன்று அப்பா அம்மா சகோதர சகோதரிகள் ஒன்று ஒருவரோட உறவாடாத. இது மெயின் பாயிண்ட், அதை பண்ண தெரிந்து கொள்ளுங்கள்.